சாராயத்துக்கு விலை குறைந்து விட்டது. ஆமாம், சாராயத்துக்கு விலை குறைந்து விட்டது. கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதாச்சும் கடந்த 2023லேருந்து 2024 10ஆம் மாதம் ஒப்பிடுகையில் சாராயத்தின் நுகர்வு வந்து குறைஞ்சிருக்கு. எந்த அளவு நுகர்வு குறைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, மொத்த சாராய உற்பத்தியில் 9.5 அளவுக்கு வந்து இந்த நுகர்வானது குறைந்திருக்கு. கடந்த 24ஆம் ஆண்டு வந்து அரசாங்கத்துக்கு 29 மில்லியன், அதாவது சாராயத்தின் நுகர்வு குறைஞ்சதால இந்த 29 மில்லியன் வந்து அரசுக்கு நட்டமாகியிருக்கு. மற்றும் கடந்த 2023ஆம் ஆண்டு 28.2 மில்லியன் லிட்டராக இருந்த சாராய உற்பத்தி தற்போது 7ஆம் ஆண்டு 27.2 லிட்டராக குறைந்திருக்கு. கடந்த 2023ஆம் ஆண்டு 167 பில்லியன் வந்து இந்த சாராயத்தால் வந்து வருமானம் வந்திருக்குன்னு நிதியமைச்சர் அறிவிச்சிருக்கு. மற்றும் கடந்த 2024 10ஆம் மாசத்துக்கு பிறகு சாராயத்தின் வருமானம் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தோம்னா 138 பில்லியன் சாராயத்தால் வருமானம் மட்டும் அரசுக்கு கிடைச்சிருக்கு. இது யார் காசு? இந்த சாராயத்தில் வந்து பில்லியன் அந்த காசு யார் காசு? அந்த காசு யாருன்னா உங்களோட இந்த வீடியோ பார்க்குற ஒரு குடிமகன்ட காசு தான். நினைச்சு பாருங்க, அரசாங்கத்துக்கு உங்களால் எவ்வளோ வருமானம் வருதுன்னு. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி யார் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் நல்லா இருக்கிறதுக்காக அரசுக்கு கொடுக்குறீங்க.